வணக்கம் மகளே. வழக்கம் போல இரவு 10 மணிக்கு கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்திருந்தான் ரவி. சூடாக பாலை கொண்டு வந்து கொடுத்தாள் அவனுடைய அம்மா. திருமணமே வேண்டாம் என்று ஒற்றை காலில் நிற்கும் மகனை பார்த்து ஒரு பெருமூச்சு விட்டு நகர்ந்தபோது, அம்மா இங்க வாயேன் என்று அம்மாவின் கையை பிடித்து இழுத்தான் ரவி. என்னடா நெட்டில் இந்த படத்தை பாரேன் என்று காண்பித்தான். அது ஒரு அழகான பெண்ணின் படம். மணமகன் தேவை என்ற அட்டைவணைப்பில் இடம்பெற்று இருந்தது. வயது 24, கணவனை இழந்தவள். ஒரு வயதில் அழகான ஒரு பெண் குழந்தை உள்ளது. குழந்தையை பெண்ணின் பெற்றோர்களை வளர்த்து கொள்வர் என்று அதில் குறிப்பிடப்பட்டும் இருந்தது. அதை பார்த்துவிட்டு மகனின் முகத்தை பார்த்தாள். அவன் முகத்தில் ஒரு வகையான புன்னகை கலந்த திருப்தி காணப்பட்டது. ரவி, உனக்கு பிடிச்சிருக்குதா என்றாள். ம், பார்க்கலாமா என்றான். ரவியின் அம்மாவுக்கோ ஒரே சந்தோஷம். இரு, அப்பாவையும் கூப்பிடலாம் என்று சொன்னாள். எத்தனையோ பெண்களின் படத்தை பார்த்து முகம் சுளித்த ரவி திருமணமாகி 6 மாதத்தில் மனமுறிவு ஏற்பட்டு நீதிமன்றம் மூலம் விவாகரத்து பெற்றவன். தன் மீது தவறான புகார்களை கூறி அவதூறாக பேசி தன் மனதை நோகடித்தவள்தான் அவருடைய முதல் மனைவியான கலா. அதனால் ஏற்பட்ட மன விரக்தியில் இருந்தான் ரவி. பெற்றோர்கள் எவ்வளவோ எடுத்து கூறியும் மறுமணத்திற்கு சம்மதிக்கவே இல்லை ரவி. அதே சமயம் அவனின் ஒரே அக்கா அமெரிக்காவிலிருந்து கடந்த மாதம் வந்திருந்த போது அவரிடம் பேசி பேசியே சம்மதிக்க வைத்தும் இருந்தாள். அதன் பலன்தான் கணினியில் மணமகள் தேவை என்ற விளம்பரங்களை பார்க்கச் செய்தது அவனை. அவன் அம்மா லீலாவதி அவன் அப்பாவையும் அழைத்து வந்து காண்பித்தார். இருவருக்குமே திருப்தி ஏற்பட்டது. முகவரியை குறித்து கொண்டு பெண் வீட்டாருடன் தொடர்பு கொண்டார்கள். பெண்ணின் பெயர் சாந்தினி. அழகான பெயர். அவளும் திருமணமாகி 6 மாதத்தில் விபத்தில் ஒன்றில் தன் அன்பான கணவனை பறிகொடுத்தவள். வயிற்றில் வளர்ந்த குழந்தையையும் பெற்றெடுத்து தகப்பன் முகத்தை கூட பார்க்காத தன் அழகான மகளை பார்த்து பார்த்து அழுது தீர்த்தாள். சாந்தினியின் பெற்றோருக்கு ஒரே மகள். சகல வசதிகளும் உள்ளது. அம்மா டீச்சர், அப்பா வங்கியில் ஒரு ஆபீசர். மகளின் பரிதாப நிலையை கண்ட அவளுடைய அம்மா ஜெயா தன் பணிக்கு விருப்ப ஓய்வு பெற்று மகளின் மகளை தன்னுடைய மகளாகவே பாவித்து நேசித்து வளர்த்து வந்தாள். ஜெயந்தினி என்று தன் பேத்திக்கு பெயரும் வைத்தாள். தன்னை அம்மா என்றும் தன்னுடைய கணவனை அப்பா என்றும் பேத்தியை அழைக்கச் செய்திருந்தாள். மகளிடம் அதிகம் ஒட்ட விடாமலும் பேத்தியை பார்த்தும் கொண்டாள். அதற்கு காரணம் மகளுக்கு மீண்டும் ஒரு மன வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று அவளது ஆசைதான். ஆரம்பத்திலிருந்தே அந்த நோக்கத்திலேயே செயல்பட்டாள். பேத்தியை தன் புள்ளை போலவே வளர்த்தும் வந்தாள். தாயின் உள்ளத்தை புரிந்து கொள்ளாத சாந்தினி பலமுறை தன் அம்மாவிடம் கோபப்பட்டதும் உண்டு. அம்மா, நீங்க செய்வது சரியல்ல. என் மகளை என்னிடமிருந்து நீங்க பிரித்து விட்டீர்கள். அவள் என்னுடன் படுப்பதே இல்லை, உங்களுடன் தான் படுக்கிறாள். நீங்கள் ஊட்டினால்தான் சாப்பிடுகிறாள் என்று சண்டையும் இடுவாள்.
அம்மாவோ எதையுமே காதில் வாங்குவது இல்லை. மகளுக்கு பலமுறை எடுத்து கூறியும் அவள் மறுமணத்திற்கு சம்மதிக்கவே இல்லை. குடும்ப நண்பரான மனநல மருத்துவர் மூலமாக கவுன்சிலிங் கொடுத்து படாத பாடுபட்டு சாந்தினியை மறுமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருந்தார் அவரது பெற்றோர்கள். சாந்தினியின் நிலையை அறிந்து ரவியின் பெற்றோர்கள் தங்கள் மகனினுடைய நிலைமையும் எடுத்து கூறி, ரவி ஒரு கணினி பொறியாளர், அவனிடம் எந்த குற்றமும் கிடையாது, நீங்கள் அக்கம் பக்கம் வீட்டாருடன் விசாரித்துக் கொள்ளலாம், நீங்கள் விரும்பினால் என் மகன் உங்கள் மகளுக்கு மறுவாழ்வு கொடுப்பான் என்றும் தங்கள் விருப்பத்தை தெரிவித்தார் ரவியுடைய தந்தை. இரு வீட்டாரும் பேசி சம்மதிக்கவே திருமணத்திற்கு நாளும் குறித்தாகிவிட்டது. கணவனை இழந்த துக்கத்திலிருந்து சாந்தினியின் மனநிலையை மாற்றவே அவளை ஒரு மெட்ரிக் பள்ளிக்கு கணினி ஆசிரியராக பணியாற்ற அனுப்பியிருந்தார் அவருடைய தந்தை. திருமண நாள் குறித்த பின்பு சாந்தினிக்கு ஒரே மனப்போராட்டமாகவே இருந்தது. அவளுடைய மனம் எதிலுமே ஈடுபடவே இல்லை. வேலையையும் விட்டுவிட செய்தார்கள் அவர் பெற்றோர்கள். காரணம், ரவி வேலை பார்ப்பதே பெங்களூரில், இவர்கள் இருப்பதோ சென்னையில். சாந்தினி தன் மகளை பார்த்து கண்ணீர் விட்டாள். அம்மா, ஜெயந்தினியை பார்க்காமல் என்னால் வாழவே முடியாது என்றும் கண்ணீர் விட்டாள். தாய் அவளையும் தேற்றினாள். சாந்தினியை அவளது மகள் சாந்திமா என்று அழகான மழலை மொழியில்தான் அழைப்பாள். தன் மகளை விட்டு பிரிந்து தனக்கு ஒரு வாழ்க்கை தேவையா என்றும் சிந்தித்தாள். அம்மா வேண்டாமா இந்த எனக்கு கல்யாணம், நான் காலம் முழுவதும் உங்களுடனே இருந்து விடுகிறேன் என்றாள். நான் இப்போ இருப்பது உங்களுக்கு பாரமாக இருந்தால் தனியாக என் மகளுடன் வாழ்ந்து கொள்கிறேன் என்றும் கூறி கதறி அழுதாள். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மகள் ஜெயந்திக்கோ அம்மா தேவையே இல்லை, பாட்டி தாத்தா இருந்தாலே போதும், அவர்களை தான் அம்மா அப்பாவாக நினைத்து ஒட்டி கொண்டிருந்தாள். பாட்டியும் அப்படிதான் அவளை தாயைப் போலவே பாசத்தை ஊட்டி வளர்த்தும் இருந்தாள். திருமணம் நாளும் வந்தது. ரவி சாந்தினி திருமணமும் நல்லபடியாக முடிந்தது. 4 நாட்களில் இருவரும் பெங்களூருக்கு கிளம்ப வேண்டியிருந்தது. கணவரான ரவி குழந்தையை பற்றி ஏதாவது கேட்பாரோ என்று சாந்தினி எதிர்பார்த்தாள். ரவியோ குழந்தையை தூக்கி கொஞ்சினான், விளையாடினான். குழந்தையை மணமகளின் பெற்றோர்கள் வளர்த்து கொள்வர் என்று அறிவித்து விட்டதால் ரவியிடம் மீண்டும் குழந்தையை வளர்ப்பது பற்றி பேச்செடுக்கவும் தயங்கினாள். அதை பற்றி அவளும் எதுவும் பேசவில்லை. ரவியும் குழந்தையை பற்றி எதுவும் கேட்கவும் இல்லை. உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்தாள். தாய் லீலாவதியோ பேத்தியிடம், சாந்திமா ஊருக்கு போகப் போகிறாள், நீ டாட்டா கூறுவாயாக என்று கூறி அவளையும் பக்குவப்படுத்தி விட்டாள். தன் மாமியாரான லீலாவதி தன் மகளிடம் இப்படி சொன்னதுமே சாந்தினிக்கு புரிந்துவிட்டது, அவர்கள் தன்னுடைய குழந்தையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பது. தன்னை மட்டுமே அவர்கள் பெங்களூருக்கு அழைத்து செல்ல விரும்புகிறார்கள் என்பதை தன் மாமியாரான சாந்தினியின் வார்த்தையிலிருந்தே புரிந்து கொண்டாள் சாந்தினி. இதனால் அவர்களிடம் இதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை என்று தன் மனதையும் தேற்றிக் கொண்டாள்.
அதே சமயம் மாமியாரான சாந்தினிக்கும் உள்ளுக்குள் ஒரு பயம் இருந்தது. எங்கே தன்னுடைய மருமகளான சாந்தினி அவருடைய குழந்தையும் அழைத்து வரவா என்று கேட்டு விடுவாளோ என்று பயம் இருந்தது. அதனால் அவர் நேரமாகிவிட்டது, சீக்கிரமாக கிளம்ப வேண்டும் என கிளம்புவதிலேயே குறியாக இருந்தாள். இதனை புரிந்து கொண்ட சாந்தினி அம்மாவும் தன்னுடைய மகளை கணவன் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை மும்முரமாக செய்யவும் தொடங்கினாள். சாந்தினி தான் தன் மகளை பிரியப்போவதை எண்ணி மனதுக்குள் குமுறிக் கொண்டிருந்தாள். அதனை வெளிக்காட்டக்கூடாது என எவ்வளவோ முயற்சியும் செய்து கொண்டிருந்தாள். ரவி சாந்தினியும் ரவியின் பெற்றோருடன் சேர்ந்து காரில் கிளம்ப தயாரானாள். ரவி மனைவியான சாந்தினியின் முகத்தை பார்த்தான். வாட்டமுடன் காணப்பட்டாள். ரவியின் மனதிற்கும் மிகவும் கஷ்டமாக இருந்தது. இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? தன் தகப்பன் முகத்தை கூட பார்க்கவில்லை, தாயையும் விட்டு பிரிய வேண்டுமா என்றும் தோன்றியது. ரவி, வா, இந்த சூட்கேஸை எடுத்து காரில் வை என்றார் அவருடைய தந்தை. சாந்திமா, உன் சூட்கேஸையும் எடுத்து மாப்பிள்ளையிடம் கொடு என்றார் சாந்தினியின் தந்தை. குழந்தை ஜெயந்தியோ எதையுமே அறியாமல் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருந்தது. சாந்தினி கிளம்புவதை கவனித்த அந்த குழந்தை திடீரென ஓடி போய் சாந்தினியின் கைப்பையை எடுத்து வந்து, சாந்திமா, இந்தா உன் ஹேண்ட்பேக்கை மறந்துட்டியே என்று அவளிடம் கொடுத்தது. அவள் பள்ளிக்கு போகும்போது ஹேண்ட்பேக்கை மறந்துவிட்டு செல்லும் அம்மாவுக்கு அதை கொண்டு வந்து கொடுக்கிறது வழக்கம். ரவியும் சாந்தினியும் சேர்ந்து பேக்கை கொண்டு வந்த குழந்தையை வாரி எடுத்தனர். சாந்தினி தன் மகளான ஜெயந்தியின் கன்னத்தில் முத்தமிட்டு இருக்க அணைத்தாள். ஆனால் குழந்தையோ திமிரிக் கொண்டு கீழே இறங்கி பாட்டியை நோக்கி அம்மா என்று ஓடியது. அவள் கால்களை கட்டிக்கொண்டு பின்புறமாக ஒளிந்து கொண்டு தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்து அந்திமா டாட்டா என்றது மழலை மொழியில். தன் தாயை புகுந்த வீட்டிற்கு வாழ்த்தி அனுப்பிவிட்டு சிரித்து கொண்டே நின்றது அந்த குழந்தை வாசலில். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.